மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி சூப்பரான கடை ஸ்டைலில் ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறோம். பாஸ்மதி அரிசியில் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க மக்களே, அது கடை ஸ்டைலில் எப்படி செய்கிறங்க மட்டும் பாருங்கள். மசால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டு செய்வேன், மற்ற எந்த மசால் கலக்கிறதில்ல. இது எப்படி செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொன்று மக்களே, நீங்கள் ஒரு கடையே வைக்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க மக்களே, சூப்பரான ஒரு பிரியாணி நம்ம செய்யலாம். இது செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் தான் செய்கிறாங்க. நான் வந்து சொல்லி கொடுக்குறது வந்து நான் தான் சொல்லி கொடுப்பேன். அவங்க செய்ய தெரியாது, பிரியாணி செய்ய தெரியாது. அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வந்து சொல்லி கொடுப்பது வந்து அவங்க அப்படியே செய்வாங்க. சொல்லி கொடுத்தது அப்படியே செஞ்சு அவங்க பிரியாணி செய்வாங்க. பாருங்கள், பார்த்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வீட் உங்கள் வீட்லேயுமே செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். காரமும் இருக்காது, அதிகமாக இருக்காது. நார்மலான காரத்தில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம் மக்களே, அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து கடை ஸ்டைல் பிரியாணி தான். எப்படி செய்யுங்கிறது மட்டும் பாருங்கள். உங்களுக்கு அப்படியே சேமியா மாதிரி பல பல பலன்னு உங்களுக்கு ஒரு பிரியாணி ரெடியாக சூப்பராக பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே வாங்க, இப்போ பிரியாணி செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு குண்டாவை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பிரியாணிக்கு ஒரு ஒரு குண்டாவை எடுத்து வச்சாதான் நம்ம கிளறுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோ செய்கிற மாதிரி ஒரு குண்டா வச்சுக்கோங்க. பாருங்கள், அது வந்து தீ வந்து மீடியம் வச்சுட்டு நம்ம எண்ணெய் வந்து கடலெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் கிடச்சா ஊற்றிங்க, அப்படி இல்லைன்னா கோல்டு வின்னர் ஊற்றிக்கங்க. அப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு நானூறு கிராம் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நாலு பிரிஞ்சி இலையுமே ஒரு பத்து ஏலக்காவும் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏலக்காய் வந்து நல்லா தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு ஒரு பத்து கிராம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பூ இந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கங்க. ஒரு மூணு அன்னாச்சி பூ போட்டுக்கங்க. என்கிட்ட அன்னாச்சி பூ இல்லாதனால போடலை. அப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும் பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்கும் மக்களே. பாருங்கள், எடுத்து காமிச்சிருப்பேன். இதை வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வர ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். ஆமாம் மக்களே, அப்போ தான் மக்களே பிரியாணி வந்து கெடாது. நீங்கள் வந்து ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் மக்களே, நல்லா தீயை வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா வணக்கணும். ஆமாம் மக்களே, வெங்காயம் வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும், ஒரு பக்கம் மட்டும் வேகும், ஒரு பக்கம் அடி பிடிச்சிரும், பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தால் வந்து எதுக்கு வந்து நான் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வடி பிரியாணி செய்கிறனால பக்கத்தால் வந்து அந்த வ சுடுதண்ணி வச்சு அதில் தான் நம்ம அரிசி போட்டு வேக வைக்கணும். அதுக்காக குண்டா வச்சு பாருங்கள், ஒரு குண்டாவில் வந்து முக்கால்வாசி தண்ணி வச்சு நான் வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு அதில் ரெண்டு ஏலக்காவோ மூணு ஏலக்காவோ போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலோ அஞ்சோ உங்களுக்கு ஒரு புதினா இலையை போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி சும்மா ஒரு அஞ்சாறு கொத்தமல்லி எடுத்து போ இலையை எடுத்து போட்டிங்கன்னா நல்லா வாசம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அது கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் நல்லா தாளிச்சாச்சு. நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் போடுங்க. முந்நூறு கிராம்ங்கிறது ஒரு இரநூத்தம்பது கிராம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து மேக்ஸிமம் கம்மியாக போட்டுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். பாருங்கள், போட்டதுக்கப்புறம் தக்காளி நல்லா வணங்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வ வணங்கணும். குத்திலாம் விடக்கூடாது. குத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த சாறில் இறங்குச்சுன்னா தக்காளி டேஸ்ட்டு வந்து அதிகமாயிரும், பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் அந்த தக்காளி தாளித்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. நான் மேக்ஸிமம் ஒரு ஸ்பூன் போடுவேன். உங்களுக்கு வேணால் காரம் அதிகமாக வேணும்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுங்க. பார்த்து தேவையான அளவு போட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் கலர் கொடுக்குறதே இந்த மிளகாத்தூள் தான். ஆமாம் மக்களே, அது எப்படி என்னங்கிறது நீங்கள் கடைசியில் பாருங்கள். கலர் எப்படி வருது, எப்படி பிரியாணி சிம்பிளான பிரியாணி உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் மிளகாத்தூள்லேயே உங்களுக்கு ஒரு பிரியாணி ரெடி ஆயிரும். அது எப்படின்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. முதல்ல கொத்தமல்லி போட்டு தாளிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெண்டாவது புதினா போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும். ஏன்னா ஒட்டுக்கா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் கிடைக்காது. கொத்தமல்லி போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது புதினா வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா புதினா வந்து ரொம்ப ஃப்ளேவர் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் சாப்பாடு வந்து பிரியாணிக்கு வந்து டேஸ்ட் வந்து மாறிடும், பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்கணும். வணக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொன்று மக்களே, இந்த செய்கிறது பிரியாணி செய்கிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கள் ஒய்ஃப் தான் செய்கிறாங்க. ஆமாம், அதுவும் சொல்லிக்கிறேன். ஆமாம் மக்களே, இப்போ வந்து நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. நம்ம கறி வேக வைக்கிறதுக்கு அளவுக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் நம்ம கடைசியாக எவ்வளோ போடுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்டர் தயிர் ஊற்றிக்குங்க. தயிர் ஊற்றினா தான் அந்த கிரேவி கண்டென்ஸ் கிடைக்கும், பார்த்துக்குங்க.
ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்ருங்க. நீங்கள் வணக்கும் போது உங்களுக்கு எண்ணெய் பிரியும் பாருங்கள். எண்ணெய் பிரிகிற அளவு நல்லா வணக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசமெல்லாம் போகும். இன்னொன்று மக்களே, இது வந்து சொல்லிக் கொடுக்குறது நான் தான் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன் எப்படி செய்கிறதுங்கிறது. எங்கள் ஒய்ஃப் தான் செய்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஒய்ஃப் பிரியாணி செய்ய தெரியாது, நான் தான் சொல்லிக் கொடுக்குறேன், அது சொல்லிக்கிறேன். ஓகே, தக்காளி தயிர் ஊற்றி நம்ம ஓரளவு நல்லா கிளறிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது எதுக்காக நான் வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு நான் ஸ்பீடாக எடுக்கிறேன்னா மக்கள் வந்து மக்கள் வந்து சீக்கிரமாக பார்க்கணும், அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சீக்கிரமாக எடுக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. பாருங்கள், நம்ம கொத்தமல்லி, புதினா, ஏ ஏலக்காயெலாம் போட்டு தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம அதில் அரிசி போடணும், ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு ஒன்றே கால் கிலோ சிக்கன் போட்டிருக்கிறோம். நம்ம ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிலோ சிக்கன் தான் போடுவாங்க மேக்ஸிமம். அப்படி போடுறதோட ஒரு கால் கிலோ சேர்த்து போட்டிங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கறி வந்து நம்ம எந்த அளவு போடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ செய்யும்போது ஏன் டேஸ்ட்டு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கறி வந்து அதிகமாக போடுவோம். அப்போ வந்து பொருள் அதிகமாக போடுறதுனால நம்ம நமக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கு தான் மெயினான காரணமே. இப்போ ஒரு கடை விருந்தை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோ இருபது கிலோ அந்த மாதிரி போடுவாங்க. அதுக்கு தேவையான பொருள் நிறையா போடுறதுனால தான் டேஸ்ட் கிடைக்கும் மெயினாக, அது சொல்லிக்கிறேன். அதனால் உங்களுக்கு குழம்பு எங்கே க இந்த விசேஷத்தெல்லாம் போய் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கிறது காரணமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து நம்ம ஒரு ஒன்றே கால் கிலோ போட்டாச்சு. போட்டு நல்லா அந்த மசாலா கூட போட்டு நல்லா பரட்டியாச்சு பாருங்கள். அந்த உப்பு அந்த மசாலா எல்லாம் அதை த கறியோடு சேர்த்தி அப்படியே பிடிக்கும் பாருங்கள். பிடிச்சி அப்படியே உள்ளெல்லாம் ஊறும்போது உங்களுக்கு அப்படியே ஜூஸியாக இருக்கும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த கறியை வந்து வணக்கணும். அப்போ தான் அந்த மசாலா உள்ளே போய் இறங்கும். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இஞ்சி போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நூறு கிராம் பூண்டு போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா நல்லா வாசமாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் சேர்த்து போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு மேக்ஸிமம் கம்மியாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பூண்டு வந்து அவ்வளோவா உங்களுக்கு தேவை கிடையாது. மேக்ஸிமம் இஞ்சி மட்டும் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்து போட்டுங்க. நூற்றம்பது கிராம் இஞ்சி, ஒரு நூறு கிராம் பூண்டு போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா அந்த கறி கூட பிடிக்கும் போது தான் டேஸ்ட் கிடைக்கும், நல்லா வாசமாக இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு கால் கிலோ போட்டுக்குங்க நான் சொன்ன மாதிரி. அப்புறம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கணும். மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மூ வேக விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறோம் மக்களே. சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். நாங்கள் மேக்ஸிமம் போட மாட்டோம் பச்சை மிளகா. ஏன்னா எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, வீட்லேயும் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் மிளகாத்தூள் மட்டும் தான் போடுவோம். உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு பச்சை மிளகாவோ ஒரு மூணு பச்சை மிளகாவோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. அது நீல பச்சை மிளகா போட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்காது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு பாருங்கள். அப்படியே அந்த மசாலு அந்த தயிரெல்லாம் ஊற்றுறதுனால அந்த மசாலெலாம் போய் இறங்கி அப்படியே கறி கூட சேர்ந்து கறி நல்லா மசால் பிடிச்சி உப்புலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்தால சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்ருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சு கொதிக்க விட்டாதான் நம்மளுக்கு அரிசி போடுறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொதிக்கலை, உண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஓகே, கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாஸ்மதி அரிசி தான் போட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். அந்த பாஸ்மதி அரிசி போட்டுக்கலாம். ஓகே மக்களே, பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வேக வச்சுட்ருக்கிற கறியை பாருங்கள். அது கூட அந்த மசாலு அந்த உப்புலாம் வந்து நல்லா அந்த கறி கூட பிடிச்சி நல்லா வெந்து நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா கறி வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே அற்புதமாக இருக்குது. பக்கத்தால் பாருங்க, சுடுதண்ணி கொதிச்சிட்டே இருக்குது. கொதிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இப்போ சிக்கன் கிரேவி மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எடுத்து போட்டு சாப்பிட்றலாம் போல் இருக்குது. ஆனால் நம்ம பிரியாணி நமக்கு தேவைப்படுறனால இப்போ பிரியாணி செஞ்சு ஆகணும். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி நல்லா காஞ்சிருச்சு. பாருங்கள் மக்களே, தெரியும் உங்களுக்கு, பார்த்தாவே தெரியும். நம்ம புதினா கொத்தமல்லி ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சாச்சு. பாருங்கள், அந்த வாசம் அப்படியே பட்டை கலப்புது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நம்ம ரெண்டு தடவை கழுவி வச்சுருந்தோம், ஊற வச்சுருந்தோம். அந்த அரிசியை போட்டுக்கலாம், பாஸ்மதி அரிசியை. நம்ம வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது வந்து அரிசி ஊற வச்சுருந்தோம். இப்போ தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம அரிசி ஊறிடுச்சு. நீங்களுமே பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது அரிசி ஊற வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் அரிசி நல்லா ரெண்டு தடவை கழுவி வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி போட்டுட்ருக்குறாங்க நம்ம ஒய்ஃபு. நம்ம ஒய்ஃபுக்கு எடுபடி வேலை தான் சொல்லி சொல்லி கொடுக்குறது, வேறு ஒன்றும் செய்ய மாட்டாங்க அவங்க. மேக்ஸிமம் நான் தான் செய்கிறேன்னு உங்களுக்கு நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பிரியாணிலே நம்ம நான் கொஞ்சம் நல்லா செய்வேங்கிறதுக்காக தான் நான் செய்கிறேன். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் பிரியாணி தான் எங்கள் வீட்டில் செய்வோம், அது அடிக்கடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து வேகறதுக்காக நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம சுடுதண்ணியே ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம் மக்களே, சுடுதண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா டக்குன்னு சீக்கிரம் நம்மளுக்கு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஃபஸ்ட் தண்ணி ஊற்றினா கொதிக்கிறதுக்கு லேட்டாகும். அதுவும் இல்லாமல் கறி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொல தொலன்னு ஆயிரும். உங்களுக்கு வந்து சுடுதண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, கறி நல்லாயிருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம சுடுதண்ணி வந்து நம்ம அந்த கறி முழுகிற அளவு ஊற்றி நல்லா அந்த கறி வந்து வேக விட்டுறலாம். இப்போ வந்து கறி வந்து பாதி வெந்தால் போதும் மக்களே. பாதி வந்து நம்ம தம்மிலே வெந்துடும். ஆமாம் மக்களே, இப்போ வந்து கோழிக்கறி வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் நம்ம தம்மில் வந்து பாதி சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து பாதி வே வேக வச்சா போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாம். ஓகே, இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த வெந் நம்ம வந்து தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. தீயை வந்து மீடியமாக வச்சதுக்கப்புறம் நம்ம மேலே தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தால் பாருங்க, உலை கொதிச்சிட்டு இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசியை எடுத்து இதில் போட்டால் முடிஞ்சுது. வடித்து இதில் இந்த குண்டால பிரியாணி குண்டால தூக்கி போட்டோன்னா முடிஞ்சுது. நம்மளுக்கு தம் ஆக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தட்டை போட்டு மூடி வச்சாச்சு பிரியாணி குண்டாவை. அது கறி கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம லைட்டாக அப்படியே பூ போல் கிளறி விடுங்க அரிசியை. ஏன்னா நம்மளுக்கு வந்து
பாஸ்மதி அரிசி போட்டு செய்கிறனால உடஞ்சி போயிடும் பாஸ்மதி அரிசி. வேறு அரிசினா நம்ம நல்லா கலரலாம். இது வந்து பாஸ்மதி அரிசினால் டக்குன்னு உடஞ்சி போயிடும், பார்த்துக்குங்க. அப்புறம் நம்மளுக்கு சேமியா மாதிரி பிரியாணி வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டதுக்கப்புறம் நீங்கள் அரிசி வந்து எவ்வளோ தூரம் வேகணும் அப்படிங்கிறது க பார்த்துக்குங்க. ஏன்னா அரிசி இது வந்து வேகிறதான் மெயினு. இது வந்து ரொம்ப வெந்துச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு பிரியாணி கொல கொலன்னு ஆயிரும். கரெக்டாக வேக வைக்கணும் மக்களே. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் கரெக்டாக வேகணும். டக்குன்னு வேக வச்சு இந்த பிரியாணி குண்டால தூக்கி வடித்து தூக்கி கொட்டிடணும். பாருங்கள் அது எப்படி ஏதுங்கிறது காட்டுறேன் பாருங்கள். இப்போ கொதிக்குது பாருங்கள், பிரியாணி கொதிச்சுட்டு இருக்குது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க நம்ம இப்போ வடி வடித்து அரிசி வடித்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வடித்து எடுத்து போடுறோம் பாருங்கள். ஓகே பாருங்கள் மக்களே, சென்டரில் தான் போடணும். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் வாங்கிக்கிங்க, உங்கள் வீட்டில் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை கடையில் போய் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி வாங்கி வடிச்சிங்கன்னா சீக்கிரம் வடித்து போட்டுக்கலாம். பாருங்கள் அரிசி பாருங்க காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தூரம் வேகணும்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மேலாப்பில் வெந்திருக்கணும், பாதி வெந்திருக்கணும், பாதி அரிசியாக இருக்கணும். ஓகே, உங்களுக்கு உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் சென்டரில் போட்டு மட்டம் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி மட்டம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மட்டம் பண்ணி விட்டதுக்கப்புறம் மேலாப்பில் உங்களுக்கு தண்ணி வந்து அந்த அரிசி மூ வந்து மட்டத்துக்கு வர மாதிரி நம்ம தண்ணி ஊற்றணும். ஓகே, அப்போ தான் அந்த அரிசி வந்து கரெக்டாக தம் ஆகும். ஓகே, நம்ம அளவு தண்ணி நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து தம் பிரியாணி சொல்கிற செய்கிற அளவு க கணக்கில் அவங்க சொல்லிட்டேன், சாரி. இப்போ வந்து நம்ம செய்கிறது வந்து வடி பிரியாணிக்குனால நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக அந்த அரிசி மட்டத்துக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றி அந்த அரிசி மேலே மட்டத்துக்கு வர மாதிரி தண்ணி ஊற்றி முழுகி முழுகிற அளவு அரிசி முழுகிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா மட்டம் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா அரிசி கொல கொல கொலன்னு போயிடும். பார்த்துங்க, அரிசி வந்து உங்களுக்கு அந்த ஈரத்தன்மை வந்து அப்படியே இருக்கும், அதுவும் பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ வந்து மட்டம் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். மட்டம் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து அந்த மூடி எடுத்து போட்டுக்குங்க. அந்த பிரியாணி குண்டாவோட மூடி எடுத்து போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் எந்த கேப் இருக்கக்கூடாது மக்களே, மூடிக்கு அடியில். ஏன்னா கேப் இருந்ததுன்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து கரெக்டாக தம் ஆகாது. ஆமாம் மக்களே. இன்னொன்று மக்களே, உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விறகு வச்சு தீ போட்டு உங்களுக்கு தம் போட்டிருப்பீங்க. ஆனால் நான் உங்களுக்கு சிம்பிளாக தம் போடுறதை எப்படி சொல்லி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. மட்டமான தோசைக்கல் வச்சு அதில் வந்து தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடு வைக்கக்கூடாது. தீயை வந்து மீடியமாக வச்சுட்டு பாருங்கள், இந்த பிரியாணி குண்டாவை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சு அந்த தோசைக்கல் மேலே வச்சதுக்கப்புறம் நல்லா கரெக்டாக மட்டமாக மூடிக்கணும். மூடி பெண்டாக இருந்ததுன்னா நீங்கள் சுற்றி துணி கீது வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைதா மாவு கீது வச்சு கேப் இல்லாமல் வச்சு அடைச்சி அந்த மூடி மூடிக்குங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த அரிசி வேக வச்ச சுடுதண்ணி எடுத்து மேலே வச்சுக்குங்க. ஓகே, தீயை வந்து மீடியமாக வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு சுற்றி அந்த மூடி சுற்றி உங்களுக்கு ஒரு புகை வரும். நல்லா அந்த மூடி சுற்றி நல்லா உங்களுக்கு புகை வரும்போது நம்ம அதை எடுத்துடலாம். அந்த தட்டை அந்த குண்டாவை எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா வீட்டில் அப்புறம் அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விறகுலாம் வச்சு நம்ம தீ வந்து எரிய வச்சுலாம் போட முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது. அதனால் சிம்பிளாக அந்த மாதிரி அவங்க இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ஒரு தோசைக்கல் வச்சு தம் போட்டுக்கலாம். அதுதான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். இது வந்து மேக்ஸிமம் வேறு யூடியூப்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு தெரில, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நாங்கள் வந்து வீட்டில் மேக்ஸிமம் தம் போடுறது இப்படி தான் போடுறது. ஓகே, ஆனால் விறகு வச்சு போட்டு மேலே ஒரு பிரியாணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழை இலையை வச்சு அதுக்கப்புறம் மூடி வச்சு அதுக்கப்புறம் மேலே நெருப்பு வச்சு தம் போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் பிரியாணி. எங்கே சில பேர் அப்படி போட மாட்டுறாங்க மக்களே. பங்களா வீட்டில் இருக்கிறவங்களா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களா அப்படிலாம் போட முடியாது சொல்லி தான் நான் உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறேன் பாருங்கள். அப்படி இருக்கிற இந்த மாதிரி போட்டுங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தம் போட முடியும், விறகுல தம் போட முடியும்னா வே அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி புகை வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் தீயை வந்து கொஞ்சம் ஹை ஸ்பீடு வச்சுக்கோங்க. தீயை வந்து கொஞ்சம் ஹை ஸ்பீடு வச்சதுக்கப்புறம் அந்த அடியில் இருக்கிற வந்து தோசைக்கல்லை வந்து எடுத்து அந்த பிரியாணி மூடி மேலே வந்து போட்டுக்கங்க. இந்த மாதிரி பிரியாணி மூடி மேலே போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா தம் ஆகணும். ஓகே, அதே மாதிரி சொன்ன மாதிரியே மறுபடியும் சுற்றி புகை வரும். புகை வரும்போது உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், மாயமில்லை மந்திரமில்லை, பார்த்துக்குங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டேன், உங்கள் முன்னாடி கலர் பொடி எதுவும் போடல. பார்த்துங்க பிரியாணி எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள். கலர்லேருந்து அந்த வெந்த அரிசி பதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. மற்றவங்களாம் கலர்லாம் போடுவாங்க, அப்படிலாம் போட்டு சாப்பிட்றது ரொம்ப கெடுதல். அது இல்லாமல் நீங்கள் ஒரு கடையை வச்சுருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு அது நல்லா இருக்காது. ஏன்னா கடை பேர் கெட்டு போயிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள் மக்களே, உங்களுக்கு அடியில் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தண்ணிலாம் இருக்காது, அடியில் தண்ணிலாம் நல்லா வற்றி இருக்கும். உங்களுக்கு அடி பிடிச்சிருக்காது, மெயினாக அடி பிடிச்சிருக்காது. காட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஓகே, பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. அப்படியே அரிசிலாம் பார்த்தீங்கன்னா நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, சேமியா மாதிரி இருக்குது மக்களே. பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா இன்னொருக்கா மட்டம் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், நல்லா இன்னும் கொஞ்சம் மட்டம் பண்ணி விட்டுட்டு சொன்ன மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மேலாப்பில் இருக்கிறது மட்டும் திருப்பி போட்டுருங்க. ஏன்னா உள்ளே வெந்திருக்கும், மேலாப்பில் வெந்திருக்காது, ரப்பாக இருக்கும். அதனால் லைட்டாக எல்லா பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் மட்டம் பண்ணி விட்ருங்க. மட்டம் பண்ணி விட்டு பாருங்கள், மறுபடியும் மூடி போட்டு ஒரு தீ ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தம்மு வந்து விட்டுருங்க. தம்மு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணிலாம் வற்றி சூப்பராக ஆயிரும் மக்களே. நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி ஆயிரும். பாருங்கள், எடுத்து போடுறோம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படிக்குன்னு. நான் செஞ்ச பிரியாணி எனக்கே டவுட்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது மக்களே. நான் பொய் சொல்ல, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் செய்கிற மாதிரி பார்த்துக்க. மெயினாக இந்த அரிசி வந்து போட்டு எடுக்கிறதா மெயினு.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும் மக்களே.
அரிசி வந்து குழஞ்சிரும், அதான் மெயினு. எல்லோரும் இதே மாதிரி பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இங்கே பாருங்க மக்களே, நம்ப மாட்டீங்க, அப்படியே அரிசி குழையவே இல்லை, அவ்வளோ மல்லிகைப்பூ மாதிரி சேமியா மாதிரி இருக்குது. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ கண்டி கண்டிப்பாக நாங்கள் நல்ல நல்ல வீடியோ போடுறேன். ஓகே மக்களே, பாய் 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 மக்களே, பாய். எல்லாம் பாய் சொல்லுங்கள்.